மாலைதீவில் நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு தொடங்கியது. புதிய அதிபருக்கான சோதனை. ஜப்பானில் பயிற்சியின் போது 2 இராணுவ ஹெலிகாப்டர்கள் மோதி விபத்து, ஒருவர் உயிரிழப்பு. சீனாவில் 324 பெட்டிகள் கொண்ட சரக்கு ரயில் இயக்கம். விமான போக்குவரத்தில் ஏற்பட்ட சிரமத்துக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், துபாய் விமான நிலைய தலைமை செயல் அதிகாரி. குண்டு தாக்குதல், இஸ்ரேலிடம் விளக்கம் கோரும் கனடா. அமெரிக்காவின் தலையீடு, தணியுமா ஈரான் மற்றும் இஸ்ரேல் போர்? சீன நிறுவனங்களுக்கு பொருளாதார தடை விதித்த அமெரிக்கா, வெளியான காரணம். ஈரான் அதிபரின் வருகை நிச்சயம், உறுதியளித்தார் அலி சப்ரி. மெம்பிசிஸ் பார்ட்டியில் பயங்கர துப்பாக்கிச் சூடு, 2 பேர் பலி, 6 பேர் காயம். டொரண்டோவில் $70 மில்லியன் பரிசு வெற்றி. ஈரானின் அடுத்த திட்டம் மூன்றாம் உலகப் போருக்கான நகர்வு, நிபுணர்கள் எச்சரிக்கை. மாலைதீவில் நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு தொடங்கியது. புதிய அதிபருக்கான சோதனை. மாலைதீவின் 20வது நாடாளுமன்றத்துக்கு உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க இன்று தேர்தல் நடைபெறுகிறது. மார்ச் 17ஆம் தேதி தேர்தலை நடத்த முதலில் முடிவு செய்யப்பட்டு அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் பின்னர் தேர்தல் தேதியில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. தேர்தலை ஒத்திவைப்பது தொடர்பாக நாடாளுமன்றத்தில் பிப்ரவரி 28ஆம் தேதி மசோதா நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த மசோதாவுக்கு அதிபர் முகமது மொய்சு ஒப்புதல் அளித்த பின்னர் தேர்தல் தேதி ஏப்ரல் மாதத்துக்கு மாற்றப்பட்டுள்ளது. அதன்படி இன்று காலையில் வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. 93 தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடத்தப்படுகிறது. அதிபர் முகமது மொய்சுவின் செயல்பாடுகளால் அண்டை நாடான இந்தியாவுடனான உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ள நிலையில் இந்த தேர்தல் அவரது செல்வாக்கை நிரூபிப்பதற்கான முக்கிய சோதனையாக பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டு நடந்த அதிபர் தேர்தலின் போது இந்திய இராணுவத்தை வெற்றியேற்றுவோம் என்ற முழக்கத்துடன் வெற்றி பெற்று அதிபரானவர் முகமது மொய்சு. சீனாவின் ஆதரவாளராக அறியப்படும் மொய்சு இந்தியாவை வெளியேற்றுவோம் என்ற பிரச்சாரத்தை தொடங்கியதிலிருந்து மாலைதீவு புவிசார் அரசியல் ஹாட்ஸ்பாட்டாக மாறியிருக்கிறது. எனவே அதிபர் மொய்சுவுக்கு இந்த தேர்தல் கடும் போட்டியாக இருக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. அதிபர் மொய்சுவின் மக்கள் தேசிய காங்கிரஸ் வேட்பாளர்கள் உள்ளிட்ட 368 வேட்பாளர்கள் தேர்தல் களத்தில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இவர்களில் 130 பேர் சுயேட்சைகள் எனவும் இந்த தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்படும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மே மாதம் பதவியேற்பார்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
சீன நிறுவனங்களுக்கு பொருளாதார தடை விதித்த அமெரிக்கா, வெளியான காரணம். 3 சீன நிறுவனங்கள் மீது அமெரிக்கா பொருளாதார தடை விதித்துள்ளதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. பாகிஸ்தானுக்கு ஏவுகணை தொழில்நுட்பங்களை இரகசியமாக வழங்கியமைக்காக இந்த தடையை அமெரிக்கா விதித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாகிஸ்தானின் நட்பு நாடான சீனா பிரதானமாக ஆயுதங்கள் மற்றும் பாதுகாப்பு பொருட்களையும் வழங்கி வருகின்றது. இந்த நிலையில் குறித்த நிறுவனங்கள் பாகிஸ்தானுக்கு நீண்ட தூர ஏவுகணைகளை வழங்கியுள்ளதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. அதன்படி சீனாவைச் சேர்ந்த Sin Launch Technology Development, Tianjin Creative Source International Trade மற்றும் கிரான்பெக்ட் கோ டொட் லிமிடெட் ஆகிய 3 நிறுவனங்களுக்கு எதிராகவே அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதித்திருக்கிறது. டொரண்டோவில் $70 மில்லியன் பரிசு வெற்றி. டொரண்டோவில் $70 மில்லியன் பெறுமதியான லொத்தர் சீட்டு பரிசு வெற்றி பதிவாகி இருக்கிறது. லொட்டோமெக்ஸ் எனும் லொத்தர் சீட்டெழுப்பில் இவ்வாறு பரிசு வென்றெடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. கடந்த 19ஆம் தேதி இந்த லொத்தர் சீட்டெழுப்பு பரிசிலிப்பு நடைபெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பரிசு வென்றவர்கள் தொடர்பில் பின்னர் அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சீட்டெழுப்பில் மேலும் பரிசுகள் வென்றெடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. Prince of Edward, Hastings County, Mississauga மற்றும் டொரண்டோ உள்ளிட்ட பகுதிகளில் ஏனைய பரிசுகள் வென்றெடுக்கப்பட்டுள்ளன. ஈரான் அதிபரின் வருகை நிச்சயம், உறுதியளித்தார் அலி சப்ரி. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசிக்கு எம்மால் விடுக்கப்பட்ட அழைப்புக்கு இதுவரையில் எந்தவிதமான மறுப்பும் வெளியிடப்படவில்லை என வெளிவிவகார அமைச்சர் அதிபர் சட்டத்தரணி அலி சப்ரி தெரிவித்துள்ளார். இதேவேளை அவருடைய வருகைக்கான முன்னேற்பாடுகள் நடைபெற்று வருவதாகவும் அவர் உறுதியளித்துள்ளார். ஈரானின் நிதி பங்களிப்புடன் முன்னெடுக்கப்பட்ட உமாவோயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்ட அங்குரார்ப்பண நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொள்வதற்கு ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசிக்கு இலங்கை அரசாங்கத்தினால் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இஸ்ரேல் ஈரான் இடையே போர் பதற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் ஈரான் அதிபரின் இலங்கை விஜயத்தின் சாத்தியப்பாடுகள் தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், 3 மாதங்களுக்கு முன்னதாகவே ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசிக்கு உமாவோயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தினை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வில் பங்கேற்குமாறு நாம் அழைப்பினை விடுத்திருந்தோம். இந்த நிலையில் அவருடைய அழைப்புக்கு தற்போது வரையில் எந்தவிதமான மறுப்புகளும் வெளியிடப்படவில்லை. அத்துடன் அவருடைய வருகைக்கான முன்னாயத்த பணிகள் நாட்டினுள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் திட்டமிட்டபடி உமாவோயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்ட ஆரம்பமும் ஈரான் இலங்கை இடையிலான இருதரப்பு உறவுகளை மேம்படுத்தும் வகையிலான முக்கிய கலந்துரையாடல்களும் முன்னெடுக்கப்பட உள்ளன. மேலும் இலங்கை அரசாங்கமானது அணிசேரா கொள்கையுடன் அனைத்து நாடுகளுடனும் இருதரப்பு பல்தரப்பு உறவுகளை பேணி வருகின்றது. ஆகவே ஈரான் அதிபரின் வருகையினால் எதிர்மறையான விளைவுகள் ஏற்படும் என்ற கரிசனைகளை கொள்ள வேண்டிய அவசியமில்லை என தெரிவித்துள்ளார். ஜப்பானில் பயிற்சியின் போது 2 இராணுவ ஹெலிகாப்டர்கள் மோதி விபத்து, ஒருவர் உயிரிழப்பு.
ஜப்பான் கடல்சார் பாதுகாப்பு படையைச் சேர்ந்த 2 ஹெலிகாப்டர்கள் நேற்று இரவு பயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக மோதி பயங்கர விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. ஜப்பான் தலைநகர் டோக்கியோவுக்கு தெற்கில் டோரிசிமான் தீவிலிருந்து சுமார் 270 கிலோமீட்டர் தொலைவில் நடைபெற்ற நீர்மூழ்கி எதிர்ப்பு பயிற்சியின் போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. இந்த 2 ஹெலிகாப்டர்களிலும் தலா 4 பேர் இருந்ததாகவும் இந்த விபத்து குறித்து தகவலறிந்து மீட்பு படையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்து நடந்த இடத்தில் ஹெலிகாப்டரின் சேதமடைந்த பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மீதமுள்ள 7 பேர் காணாமல் போன நிலையில் அவர்களை தேடும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. மெம்பிஸில் பார்ட்டியில் பயங்கர துப்பாக்கி சூடு, 2 பேர் பலி, 6 பேர் காயம். அமெரிக்காவின் மெம்பிஸில் பார்ட்டியில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் இருவர் கொல்லப்பட்டுள்ளனர். அமெரிக்காவின் டென்னிசி மாநிலம் மெம்பிஸில் சனிக்கிழமை இரவு நடைபெற்ற பார்ட்டியில் துப்பாக்கிச்சூடு நடைபெற்றுள்ளது. இதில் குறைந்தது இருவர் உயிரிழந்துள்ளதாகவும் 6 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மெம்பிஸ் காவல்துறையினர் இரவு பார்ட்டியில் துப்பாக்கிச்சூடு சத்தம் கேட்டு விரைந்து சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவ இடத்தில் பலர் துப்பாக்கி காயங்களுடன் கிடப்பதை கண்டதாகவும் இதில் இருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாகவும் 6 பேர் காயங்களுடன் அருகிலுள்ள மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதில் 3 பேர் கவலைக்கிடமான நிலையில் இருப்பதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் அல்லது இதற்கான காரணம் குறித்து காவல்துறை இதுவரை எந்த தகவலையும் வெளியிடவில்லை. விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறதாக தெரிவிக்கப்படுகிறது. சீனாவில் 324 பெட்டிகள் கொண்ட சரக்கு ரயில் இயக்கம். சீனாவின் மிகப்பெரிய சரக்கு ரயில் சூஜோ குவாங்குவா வழித்தடத்தில் சோதனை ஓட்டமாக நேற்று இயக்கப்பட்டுள்ளது. 324 பெட்டிகளை கொண்ட இந்த ரயில் சுமார் 4 கிலோமீட்டர் நீளம் கொண்டது என தெரிவிக்கப்படுகிறது. இதன் மூலம் ஒரே நேரத்தில் 30,000 டன் பொருட்கள் வரை சுமந்து செல்ல முடியும் எனவும் இதற்காக அந்த ரயிலில் 4 மின்சார என்ஜின்கள் பொருத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த ரயிலானது சாங்சி மாகாணத்திலுள்ள நிலக்கரி தளத்தையும் எபே மாகாணத்திலுள்ள குவாங்குவா துறைமுகத்தையும் நேரடியாக இணைக்கிறது. இதனால் நாட்டின் வர்த்தகத்தில் இது முக்கிய பங்கு வகிக்கும் என சீன அரசாங்கம் தகவல் வெளியிட்டுள்ளது. குண்டு தாக்குதல், இஸ்ரேலிடம் விளக்கம் கோரும் கனடா. gaza வில் மக்களுக்கான தண்ணீர் விநியோகத்தில் ஈடுபட்டிருந்த ட்ரக் மீது குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டதை தொடர்ந்து கனடா இஸ்ரேலிடம் தகவல் கேட்டுள்ளது. கனடாவின் சர்வதேச அபிவிருத்தி அமைச்சர் அகமது ஹுசைன் தனது அலுவலகம் gaza வில் தனது தண்ணீர் ட்ரக் குண்டுவீசி தாக்கப்பட்டதாக கூறியதை அடுத்து மேலும் தகவலுக்காக இஸ்ரேலை அணுகியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். பலஸ்தீன மக்களுக்கு மனிதாபிமான நிவாரணம் விரைவாகவும் தடையின்றியும் நிறைவேற்றப்படுவது மிகவும் முக்கியமானது என்று ஹசன் சமூக ஊடகத்தில் ஒரு பதிவில் குறிப்பிட்டுள்ளார். டொரண்டோவை தளமாக கொண்ட உதவி அமைப்பான சர்வதேச வளர்ச்சி மற்றும் நிவாரண அறக்கட்டளை gaza வில் உள்ள பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு 6 மாதங்களுக்கு மேலாக சுத்தமான குடிநீரை வழங்க உதவியதன் பின்னர் அதன் தண்ணீர் ட்ரக் மீது குண்டு வீசப்பட்டதாக வெள்ளிக்கிழமை கூறியிருக்கிறது.
இந்த தாக்குதலால் தனது குழுவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று IDRF குறிப்பிட்டுள்ளது. ஆனால் இந்த தாக்குதல் gaza வில் அவசர தேவைகளை பூர்த்தி செய்வதை கடினமாக்கியது. ஏனெனில் அவர்கள் மாற்று ட்ரக்குகளை நம்ப வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் தலையீடு தணியுமா ஈரான் மற்றும் இஸ்ரேல் போர்? அமெரிக்க அரசு இஸ்ரேல் நாட்டுக்கு 13 பில்லியன் மதிப்பிலான இராணுவ உதவிக்கு ஒப்புதல் அளித்துள்ளமையினால் இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையிலான போர் பதற்றம் தணிவதற்கான சூழல் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அத்துடன் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இதனை வரவேற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஈரான் நாடுகளுக்கு இடையே சில வாரங்களாகவே மோதல் போக்கு ஏற்பட்டு வருகின்ற நிலையில் மத்திய கிழக்கு பகுதியில் போருக்கான பதற்ற நிலை நீடித்து வருகிறது. ஈரான் சில மாதங்களில் அணு ஆயுதங்களை கட்டமைக்க உள்ளதாக இஸ்ரேல், அமெரிக்கா மற்றும் சில ஐரோப்பிய நாடுகள் குற்றச்சாட்டை முன்வைத்து வருகின்றன. ஆனால் இதனை ஈரான் மறுத்துள்ளதோடு ஈரான் தற்போது மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளானது அமைதிக்காகவும் மற்றும் குடிமக்களின் நன்மைக்காகவும் என்று தெரிவித்துள்ளது. இந்த சூழலில் ஈராக் நாட்டின் மத்திய பகுதியில் அமைந்த இராணுவ தளத்தின் மீது இரவோடு இரவாக இஸ்ரேல் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தியிருக்கிறது. குறித்த தளத்தில் இராணுவ வீரர்கள் மற்றும் ஈரான் ஆதரவு பெற்ற துணை இராணுவ படையினர் ஆகியோர் தங்கியுள்ள நிலையில் ஏற்கனவே இஸ்ரேல் மற்றும் ஈரான் நாடுகளுக்கு இடையே போர் மூள்வதற்கான சூழல் காணப்படும் சூழலில் இது மூன்றாவது உலகப் போருக்கு வழிவகுக்குமோ என்ற அச்சம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலின் அயன்டோம் வான் பாதுகாப்பு அமைப்பு உள்பட இஸ்ரேல் இராணுவத்தின் பாதுகாப்பை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு அமெரிக்க அரசு இஸ்ரேல் நாட்டுக்கு 13 பில்லியன் மதிப்பிலான இராணுவ உதவிக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. மேலும் இந்த நடவடிக்கையினால் தற்போது இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையிலான போர் பதற்றம் தணிவதற்கான சூழல் ஏற்பட்டுள்ளதாக நம்பப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. விமான போக்குவரத்தில் ஏற்பட்ட சிரமத்துக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், துபாய் விமான நிலைய தலைமை செயல் அதிகாரி. அமீரகத்தில் கடந்த 16ஆம் தேதி பெய்த வரலாறு காணாத மழையால் அமீரகம் ஸ்தம்பிதமடைந்தது. இதில் துபாய், சார்ஜா, அஜ்மான் உள்ளிட்ட பல இடங்களில் உள்ள தாழ்வான பகுதிகள் வெள்ளத்தால் மூழ்கியது. கடந்த 75 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு அதிக மழை பெய்ததால் பல முக்கிய சாலைகளில் வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது. பொதுமக்கள் வாகனங்களில் வெளியே செல்ல முடியாத நிலை இருந்து வந்த நிலையில் தற்போது நிலைமை சீரடைந்து வருகிறதாக தெரிவிக்கப்படுகிறது. கனமழையால் துபாயின் சர்வதேச விமான நிலையத்தை சுற்றியுள்ள பகுதிகளை வெள்ளம் சூழ்ந்து கொண்டுள்ளது. விமான ஓடுபாதையில் சூழ்ந்த வெள்ளம் காரணமாக விமான சேவைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தது. இதன் காரணமாக ஏர் இந்தியா, இண்டிகோ, பாகிஸ்தான் சர்வதேச விமான நிலையம், எகிப்து ஏர், ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் போன்ற சில வெளிநாட்டு விமான நிறுவனங்களும் வெள்ளத்தில் மூழ்கிய ஓடுபாதையில் நிலைமை சீராகும் வரை விமானங்களை தற்காலிகமாக நிறுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கின்றது. உலகின் பரபரப்பான சர்வதேச விமான நிலையம் இயல்பான செயல்பாடுகளுக்கு திரும்ப கடுமையாக செயலாற்றி வருகிறது. இந்த நெருக்கடியில் தாக்கத்தை தணிக்கவும் இயல்பான செயல்பாடுகளை விரைவாக மீட்டெடுக்கவும் துணை நிறுவனங்கள் மற்றும் அரசு துறை அதிகாரிகளுடன் ஒத்துழைப்பு பெறப்பட்டு வருவதாக துபாய் சர்வதேச விமான நிலையம் அறிவித்திருக்கிறது.
ஆனால் முழுமையான செயல்பாட்டுக்கு சர்வதேச விமான நிலையம் இன்னும் வரவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் துபாய் சர்வதேச விமான நிலையத்தின் தலைமை செயல் அதிகாரி பால் கிரிபிட்ஸ் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் கூறியிருப்பதாவது, எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட சூழ்நிலையின் விளைவுகளில் இருந்து மீண்டு வர பல்வேறு வழிகளில் செயல்பட்டு வருகின்றோம். அமீரகத்தில் பதிவான அதிகபட்ச மழைப்பொழிவு இதுவாகும். எங்களது விருந்தினர்கள், அதாவது பயணிகள் மற்றும் சக ஊழியர்களுக்கும் இந்த சூழ்நிலை பெரும் இடையூறு விளைவித்துள்ளது. எங்களது முயற்சிகள் மூலமாக விருந்தினர்களின் நலன் மற்றும் சர்வதேச விமான நிலையத்தில் வழக்கமான அட்டவணையில் விமானங்கள் இயக்கப்படுவதில் கவனம் செலுத்தி வருகின்றோம். இதனால் பயணிகள் முடிந்தவரை விரைவாக தங்கள் பயணத்தை செய்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தனித்துவமான சவால்களை உடைய பிரதேசம் இதுவாகும். ஒட்டுமொத்த விமான நிலைய பணிக்குழுவினர், வர்த்தக கூட்டு நிறுவனங்கள் மற்றும் சேவை வழங்குநர்கள் அயராது உழைத்து வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் முன்னோக்கி சென்று உறுதியுடன் பணியாற்றுகின்றோம். இந்த சவாலான நேரத்தில் எங்களது விருந்தினர்கள் அளித்த பொறுமையையும் ஒத்துழைப்பையும் பாராட்டத்தக்கது. இந்த சூழ்நிலையால் அவர்களுக்கு ஏற்பட்ட விரக்தி மற்றும் சிரமத்துக்கு நான் மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் புரிதலுக்கு எனது நன்றி என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.